யுர்வேதம் ஒரு பொக்கிசம் அற்புதம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் கொடையளி செங்குபல் குடிவோம்பல் என் நான்கும் உடைய நாம் வேந்தற்கு ஒளி மாண்முக இதய தெய்வம் புரட்சி தலைவர் அவர்களை வணங்கி மான்முக இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இறை தந்த அறுப்படை எங்கள் இயக்கத்தின் மூன்றாவது அத்தியாயம் அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய பாதங்களை வணங்கி இந்த இயக்கத்தில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் திங்கள் பத்து பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இந்த இயக்கம் ஆரம்பித்து ஐம்பது ஆண்டு காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் சட்டமன்ற உறுப்பினர் மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினர் ஒரு முறை துணை சபாநாயகர் ஒரு முறை சபாநாயகராக இருந்து அவருடைய துணைவியார் ரெண்டாயிரத்தி நாலில் நாளிலிருந்து ஏழு வரை மனோர்மணியின் சுந்தர்னார் யூனிவர்சிட்டியினுடைய வைஸ் சான்சலராக இருந்தும் ரெண்டாயிரத்தி ஒன்றில் திரு பிஹெச்பி மனோஜ் பாண்டியன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராகவும் இரண்டாயிரத்தி பதினொன்னில் அவருடைய சகோதரர் அரவிந்த் பாண்டியன் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய கூடுதல் அட்டார்னி ஜெனரலாகவும் அவருடைய சகோதரர் நவீன் பாண்டியன் அவர்கள் மின்சாரத்துறையினுடைய சட்ட ஆலோசகராகவும் அற்புதமாக இருந்து இந்த இயக்கத்தில் அத்துணை பதவிகளையும் தான் ஒரு குடும்பமே இருந்து அனுபவித்து கொண்டு சமீபத்தில் கடந்த ஒரு ஐந்து தினங்களுக்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய முன்னிலையில் இணைந்து கொண்டு அண்ணன் எடப்பாடியார் அவர்களை நேற்று வரை இருந்தது அதிமுக இங்கு இருப்பது எடப்பாடியாருடைய அதிமுக என்று குறை குறை கூறுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது தேசிய அரசியலை குறை சொல்கிற திரு மனோஜ் பாண்டியன் அவர்கள் ரெண்டாயிரத்து பத்தொன்போதில் திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியிலே வேட்பாளராக மாண்புண்டு இதய மன்னர் எடப்பாடியார் அவர்களால் அறிவிக்கப்பட்டு பிரச்சாரம் தொடங்கப்பட்டு இந்த இயக்கம் அவர் போட்டியிடுவதற்கான முழு செலவையும் ஏற்று இயக்கத்தினுடைய இறைமகன் எடப்பாடியார் தன்னுடைய தேர்தல் பரப்புரையை திருநெல்வேலி நாடாளுமன்றத்தில் மனோஜ் பாண்டியன் அவர்கள் சிறந்த குடும்பத்தை பாரம்பரிய குடும்பத்தை சார்ந்தவர் அவருக்கு வாக்களியுங்கள் என்று வாக்குகளை கேட்டு வந்தார் உம்முடைய சொந்த செல்வாக்கு என்ன வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தெரிந்தது அன்றைக்கே தெரியும் மாண்பு மிகு புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா படத்தை உங்களுடைய பிரச்சார வாகனத்தை கீழே வைத்து உடைய தந்தையார் படத்தை பிரச்சார வாகனத்தின் வேலை வைத்து கொண்டு எங்களுடைய இயக்கத்தினுடைய பொதுச் படத்தையும் அப்பொழுது அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் உடனிருந்தார்கள் அவருடைய படத்தை எங்கே ஒரு மூலையில் வைத்து தனக்கும் தன்னுடைய தகப்பனார் பெயரை சொன்னால் திருநெல்வேலி மாவட்டத்தில் அத்தனை மக்களும் ஓட்டு போட்டு விடுவார்கள் என்ற நம்பிக்கையோடு களத்திற்கு வந்தீர் உங்க ஏற்றிருந்து வந்தவர் திரு ஞானதரிமி அவர்கள் மூணேழு முக்கால் லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் திமுகவில் வெற்றி பெற்றார் உங்களுடைய சொந்த செல்வாக்கு என்ன என்பது நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்போதில் சரியாக தெரிய வந்தது நீர் இந்த இயக்கத்தை விட்டு போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட நாலரை ஆண்டுகள் போயிட்டே இந்த இயக்கத்தை விட்டே போயே இந்த இயக்கம் பிளவுபடுவதற்கு முதல் காரணகர்த்தாவே நீர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எண்பத்தி ஏழில் புரட்சித் தலைவர் அமரர் எம்ஜிஆர் மறைவிற்கு பின்பு இயக்கத்தை ஜே அணி ஜா அணி என்று பிரித்தவர் உமது தந்தையார் அதிமுக ஒன்றுபடும்போ ஒன்றுபட்டு இருக்கும்போதெல்லாம் அதற்கு பிளவுபடுவதற்கு காரணமாக இருந்தவர் உமுடைய தந்தை அன்று அதே மாதிரி அம்மாவுடைய காலத்திற்கு பின்பு அம்மா மறைவிற்கு பிளவுபடுவதற்கு காரணமாக இருந்தவர் நீர் இந்த கட்சி உடைந்து போவதற்கு காரணமாக இருந்தவர் திரு மனோஜ் அதற்கு ஆதரவாக சென்றவர்கள் அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் வைத்திலிங்கம் மருது அழகராஜ் ஐயப்பன் இவர்கள் என்றாம் நட்டாத்தியில் எங்கிருக்கிறார்கள் இந்த இயக்கத்தை இணையுங்கள் இணையுங்கள் என்று சொல்கின்றார்கள் எத்தனை வழக்குகள் போட்டீர்கள் அன்றைய தினம் இந்த இயக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்றால் வழக்குகளை நிறுத்திவிட்டு அண்ணன் எடப்பாடியார் அவர்களிடம் சுமுகமான முறையில் பேசி கையாண்டு தீர்வுகின்றால் இந்த இயக்கம் பிளவு பெற்றிருக்க ஒரே காரணம் எடப்பாருடைய தலைமையை நாங்கள் எதிர்ப்போம் எந்த குற்றம் கண்டீர் எடப்பாடியாருடைய தலைமை ஏற்பதற்கு எத்தனை பேரிடர்கள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களின் தொண்டர் பலம் யாரிடம் உள்ளது அண்ணன் எடப்பாடியார் தான் இன்று இயக்கம் மிகவும் அற்புதமான முறையில் பயணிக்கின்றது தாங்கள் கூறுகின்றீர்கள் பாரதிய ஜனதாவுடைய கலைக்கழகமாக அதிமுக செயல்படுகிறது என்று முற்றிலும் தவறான கூற்று நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் போட்டியிடும் போது தெரியவில்லையா அவங்களுக்கு பாரதிய ஜனதாவோட கூட்டு வைத்தோம் என்று இன்றைக்கு கூறும் மனோஜ் பாண்டியன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலே தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில் மீண்டும் முறை போட்டியிட்டிருந்தால் நீர் வெற்றி பெறுவீரால் அல்லது தோல்விய தலைவரார் என்று அன்னைக்கு அதிமுக முடிவு பண்ணியிருப்பார்கள் தொண்டர்கள் இன்றைக்கு இது தொண்டர்கள் நிறைந்த கூட்டம் நீர் யாருடைய முன்னே முன்னேற்பாடில் இந்த இயக்கத்தில் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் உமக்கு அடையாளமாக இருந்தவர் உங்களுடைய தந்தை பி எச் பாண்டியன் உங்களுடைய தந்தைக்கு அடையாளமாக இருந்தவர் ஆளுமை மிக்க தலைவர் மாண்பு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த வழியில் பயணித்ததனால் தன்னுடைய மகனுக்கு மூன்றாவது முறையாகவும் ஒரு வாய்ப்பு உன் தந்தை பாராளுமன்ற உறுப்பினர் நீர் சட்டமன்ற உறுப்பினர் உமது தாயார் வைஸ் சான்ஸ்லர் ஒரு தம்பி கூடுதல் அட்டார்னி ஜெனரல் ஒரு தம்பி சட்ட மின்சாரத்துறையில் சட்டத்துறை ஆலோசகர் இவ்வளவு பதவிகளை பெற்றுவிட்டு இந்த இயக்கத்தையும் இந்த இயக்கத்தில் இருக்கின்ற இரண்டு கோடி தொண்டர்களையும் என்னோடு வருவார்கள் ஒரு திருக்குறளை வள்ளுவன் சொன்னதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன் இந்த இயக்கத்தை விட்டு போனவர்கள் மணிமகடம் தரித்ததாக வரலாறுகள் இல்லை அதைதான் வள்ளுவன் சொல்கின்றார் தலையின் இழிந்த மயிரணையர் மாந்திரதம் நிலையில் இழிந்த கடை என்பதுதான் வள்ளுவனுடைய கூற்று இந்த குரலுக்கு அதிகாரத்தில் விளக்கத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் எந்த ஒரு பதவி இருந்தாலும் எவ்வளவுதான் உயரமான கல்வி கற்றாலும் எங்களை விட அறிவாளி யார் இந்த இயக்கத்தில் இருக்கிறார் என்ற ஒரு மம்மதை ஒரு மதப்பு உம்மிடம் இருந்தது அதைதான் கற்றதனால் பயன்கொள் பாலறிவன் நற்றால் தொழார் எனின் கற்ற கல்வி சிறப்படைய வேண்டும் என்றால் தெய்வ நம்பிக்கை வேண்டும் கற்றோரையும் மற்றோரையும் மதிக்க வேண்டும் அதைதான் பட்டுக்கோட்டை அழகாக எழுதினார் கல்வி கற்றோம் என்ற கருவத்திலே கண்டவர் மகிழ்ந்ததுண்டோ என் தோழா கல்வி கற்றுவிட்டோம் என்ற கருவம் இருக்கக்கூடாது கர்ஜனை இருக்க வேண்டும் உம்முடைய கர்ஜனை தான் ஓபிஎஸ் அவர்களை தவறான வழியில் இழுத்து சென்று வழக்கு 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 என்று சொல்லி எத்தனை வழக்குகள் தாண்டி படைகளை திரட்டு நமக்காக ஒரு முதல்வர் ஒரு ஏழை சாமானியவன் ஒரு சாதாரண கிளைச்செயலாளராக இருந்து இந்த தலைமை பொறுப்பை பெற்றிருப்பது உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் ஏக்கத்தை விட்டு விலகியர்கள் குறை கூறாமல் செல்லுங்கள் அதை விட்டு விட்டு என்னோடு அத்தனை தொண்டர்களும் திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து அத்தனை பேர் மொத்தமாக இணைந்து விடுவார்கள் திமுகவில் என்றால் உமது கூற்று மிகப்பெரிய அது என்ன சொல்றதுன்னு கேட்டால் நாய்வாலை பிடித்துக்கொண்டு பிடித்து கொண்டு நதியை கடந்தார் போல்தான் அந்த கூற்று விளங்கும் என்பது என்னுடைய கருத்து ஆகவே தான் சொல்கின்றேன் திரு மனோஜ் பாண்டியன் அவர்களே நீங்கள் ஐம்பது ஆண்டு காலம் இந்த குடும்பத்தில் கலாச்சாரிகள் திமுக திருக்குடும்பத்தில் குறை கூறுவதை நிறுத்தி விடுங்கள் இல்லை என்றால் தொண்டர்கள் நீங்கள் போகின்ற இடங்கள் எல்லாம் உங்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பார்கள் வருகின்ற எந்த தேர்தல் நீர் வேட்பாளராக இருந்தாலும் வாரும் நின்று களத்தில் நின்று இரட்டைகளில் ஓட்டு கேட்ட மாதிரி நீர் உதயசூரியில் ஓட்டு கேட்டு பாரும் நீர் மீண்டும் சென்னை சார்ஜ் கோட்டைக்கு செல்ல முடியுமா முடியாத என்பதை எந்த தொகுதியில் போட்டியிடுகிறோ அந்த தொகுதி மக்கள் உங்களுக்கு மிகப்பெரிய பரிசை அளிப்பார்கள் நீங்களெல்லாம் சென்னையில் இருந்து கொண்டு இங்கே இருக்கின்றவரை எல்லாம் எல்லாம் உழைத்து விட்டு இங்கே வந்து நாமெல்லாம் சும்மா ஒரு அடையாளத்துக்கு வந்துட்டு போயிட்டு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி வச்சிருக்கிறீங்க இதெல்லாம் மக்கள்கிட்ட நாங்க எடுத்து சொல்ல இன்றைக்கு சரியான ஒரு நேரத்தை தருணத்தை எங்களுடைய மாண்புமிகு அந்த எடப்பாடியார் அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள் ஆகவே தான் சொல்லுகின்றேன் திரு மனோஜ் பாண்டியன் அவர்களே இனிமேலாவது நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை கூறுவதற்கு எந்த விதமான அருகதையும் இல்லை எங்கள் இயக்கம் தொலைந்தவர்களை தேடும் தொலைந்து போறேன் என்று சொல்லுவர்களை எங்களுடைய பொதுச் செயலாளர் ஒரு நாளும் தேட மாட்டார் ஆண்மை மிக்க கட்சி அறிவுச்சுடர் அந்த எடப்பாடியாரால் யாரால் பதினோரு மருத்துவ கல்லூரிகள் நாலரை ஆண்டு காலத்தில் நாற்பது நாட்கள் இந்த ஆட்சி கலைந்துவிடும் நாலு நாட்களில் கலைந்துவிடும் நாலு மாதங்களில் கலைந்துவிடும் என்று சொன்னவர்கள் மத்தியில் நாலரை ஆண்டு காலம் அற்புதமான ஆட்சி பொற்கால ஆட்சி அற்புதமான ஆட்சியை வழங்கி இன்றும் அனைத்து இந்திய அண்ணாதராட முன்னேற்ற கழகம் எந்த கூட்டணிக்கும் தலைமையேற்குமானால் அது அதிமுக கூட்டணியில் அதிமுக தலைமையேற்கும் கூட்டணி தான் இந்த நாட்டில் அமையும் என்று தார்மீக பொறுப்போடு கம்பீரமாக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் தன்னுடைய பிரச்சார வாகனத்தில் ஆளுமையோடு பிரச்சாரத்தை மேற்கொண்டு தொண்டர்களையும் மக்களையும் சந்தித்து அமோகமான ஒரு ஆதரவை பெற்று வருகிறார்கள் ஆகவே இரண்டாயிரத்தி இருபதாண்டு இருபத்தி ஆறில் மாண்பு இதய தெய்வம் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சியை அண்ணன் அவர்கள் நிலைநாட்டுவார்கள் அதற்கு இந்த எல்லாம் உயிரை துச்சம் மதித்து தேர்தல் களத்திலே தேனீக்கள் போல் சுழந்து நின்று பம்பரமாக மக்கள் பணி செய்து மக்களுடைய பணிகளை செய்து குறைநிறைகளை சுட்டிக்காட்டி மக்கள் பணிகளை தொடர்ந்து மக்களோடு மக்களாக இருந்து பணி செய்து மக்களுக்கு இந்த வெற்றியை இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் அத்தனை தொகுதிகளையும் அன்னருடைய காலடிகள் வைப்பதற்கு தொண்டர் பலத்தால் இந்த இயக்கம் என்றென்றும் அம்மா சொன்னது ஒரு நூறு ஆண்டுகள் நிற்கும் ஆகவே எடப்பாடியார் அவர்களை தூற்றுவதை நிறுத்திவிடும் உம்மால் போற்ற முடியவில்லை என்றால் பொறுக்கமில்லை என்றால் நிறுத்திவிடும் இல்லை என்றால் உமக்கு நாவடக்கம் தேவை அந்த நாவ அடக்கத்தை தொண்டர்கள் பரிசாக தருவார்கள் என்று சொல்லி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி எங்களுடைய இயக்கத்தின் பொதுச்செயலாளர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை அவர் பாதங்கள் பணிந்து வணங்கி வேண்டிக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் தவறான குற்று அது உண்மைக்கு புறம்பானவை அவரு அறிவாலயத்துல போய் முதலமைச்சரை சந்திச்சவரு பொதுச் பொதுச்செயலாளரை சந்திச்சு பேசதற்கு எங்க பொதுச்செயலாளர் வந்து எப்போதும் திறந்த மனதோடு எல்லோரும் எல்லோரும் வரவேண்டும் இந்த இயக்கம் வலுப்பட வேண்டும் தான் நினைப்பேன் இவர் யாரிடம் போய் சொன்னார் தவறான குற்றம் அது தவறான குற்றம் எத்தனை தொண்டர்கள் எழுபத்தைந்து எம்எல்ஏகள் சட்டமன்றத்தில் ஜெயிச்சாங்க கூட்டணியோட அதிமுக எம்எல்ஏகள் எத்தனை எம்எல்ஏகள் வந்து திராவிட முகத்தில போய் அடைஞ்சிருக்காங்க பிளவுபட்டு போனவர்கள் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அண்ணன் வைத்திலிங்கம் அவர்கள் ஆண்டிப்பட்டி உஸ்லம்பட்டி எம்எல்ஏ அவர்கள் அப்புறம் மனோஜ் பாண்டியன் அவர்கள் இவர்களை தவிர மற்ற யார்களா யாராவது ஒரு எம்எல்ஏக்கள் மாட்டு கட்சியில இருந்தார்கள் என்று உங்களுக்கு சொல்ல முடியுமா நாங்க இப்ப எல்லாரும் ஒன்னா தலை இருக்கிறோம் கட்சியை விட்டு கட்சியை விட்டு கே எஸ் செங்கோட்டையன் வந்து பொதுச் செயலாளருக்கு நாள் குறிப்பதற்கு அவர் யார் அவரை ஏத்துக்கிடணுங்க ஒரு பொதுச் செயலாளரா நீங்க வந்து நம்ம எடப்பாடியார் அவர்களை பொதுச் மக்களும் தேர்தல் காலத்தில் சந்தித்தவர்களும் பொதுமக்களும் ஏற்றுக்கொண்டார்கள் இவர்களுக்கு என்ன குறை

தமிழ்நாட்டுல ஒன்றரை கடந்த சட்டமன்ற தேர்தலை விட இந்த தேர்தல் அதிகப்படியான வாக்குப்பட்டு இரண்டாவது கட்சியாக அதிமுக இருந்துச்சு யாருடைய கூட்டணி இல்லாம யார் தலைமை யாருடைய கூட்டணி இருந்துச்சு நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தலைவர முதலமைச்சரை தனித்து நின்னு திமுக போட்டிட்டு சொல்ல சொல்லுங்க நீங்க சொல்லுங்க அவரை சொல்ல சொல்லுங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தை யாரும் தொட்டு பார்க்கக்கூடாதுன்னு சொல்றாரு அவரை தனித்து நின்று போட்டிடுன்னு சொல்ல சொல்லுங்க அவர்கள் சொன்னார்கள் தனித்து நின்று அதிமுக போட்டியிடும் என்று ரெண்டாயிரத்தி பதினொன்று இருபது பதினாறில் வென்று எடுத்தார்கள் அது மாதிரி சொல்ல சொல்லுங்களா நீங்க கூட்டணி பலமுக்க கட்சி கட்சின்னு நீங்க சொல்றீங்க எங்க கட்சியில கூட்டணி பலமா இருக்குன்னு என்ன பலமா இருக்குங்க பப்ளிக்லாம் அப்படியே கொதிச்சு போயிருங்க நீங்க தனிச்சுன்னு போட்டிடுங்கன்னு சொல்லுங்க நாளைக்கு சொல்லுங்க அறிவிப்பார் அது பொதுச்செயலாளர் எடுக்க வேண்டிய முடிவு நான் சொல்ல வேண்டிய முடிவு இல்ல அது அது பொதுச்செயலாளர் எடுக்க வேண்டிய முடிவு எங்கள் கை எங்கள் இயக்கத்தை குறை கூறுவர்களை நிறுத்துங்கள் என்றுதான் நான் சொல்லிவிட்டு அதான் பொதுச்செயலாளரிடம்ல அது பேசணும்

தேர்தல் கலவன் என்பது எதிர்த்து நின்பது ஞான திரும்பியம் வெல்போது எட்டியார்பட்டி நாராயணன் வெல்வதற்கு ஒன்று புதிதாக ஒன்று உள்ளூர்ல இருக்கிறவன் நான் ஒரு பனையரி தொழிலாளியின் மகன் என்னை சட்டமன்ற உறுப்பினராக எடப்பாடியார் நான் என் தந்தை தாய் அத்தனை பேரும் படிப்பிரிவில்லாதவர்கள் எங்களுக்கு பின்புலமே கிடையாது அந்த அரசியலில் ஆனால் எங்களுக்கு பின்புலம் முன்புலம் எல்லாமே இந்த தொண்டர்கள் இந்த ஏக்கம் ரெண்டு கோடி தொண்டர்களை கூடிய ஏக்கம் இந்த இயக்கத்தில் ஒரு சாதாரண கடைக்கோடி தொண்டனாக ஒரு பனையரி தொழிலாளி மைந்தனாக ஒரு கரும்புச்சார் கரும்புச்சார்கடை பிளாட் பாரத்தில் வைத்திருக்கின்ற உறுப்பினர் ஆக்கி அழகு ஏக்கம் அண்ணா திமுக உங்க வீட்டுக்கு என்னதெல்லாம் கட்சி ஐம்பது ஆண்டு காலம் உன் குடும்பமே பதவி உன் குடும்பமே நீ அரண் கூறான் அல்ல செய்யணும் ஒருவன் புறன் கூறான் என்றால் இனிது நச்சப்படாதவன் செல்வம் நடுவூரில் நச்சுமரம் பழத்தை தட்டுந்தான் ஒரு வீட்டில் நற்கணி நட்டால் ஒரு அந்த மனத்தை எல்லாரும் பழத்தை எடுத்து சாப்பிடலாம் ஆனால் விஷச்செடி வளர்ந்தால் யார் சாப்பிட முடியும் திரு மனோஜ் பாண்டியன் எந்த தொகுதியில் நின்றாலும் எங்களுடைய பொதுச் செயலாளர் நாராயண நீ களத்தில் இல்லை என்றால் அந்த மனோஜ் பாண்டியனை சந்திப்பதற்கு நிச்சயமாக ஆவலாக உள்ளேன் அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது அவர் அவருடைய சொந்த செல்வாக்கு அவர் ஐயா செல்வாக்கு அவருடைய சட்ட செல்வாக்கு அத்தனையும் பயன்படுத்தட்டும் காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல் சொல்லேன் அல்லேன் மீறும் மன்னன் நிலம் அதுதான் எங்கள் அண்ணன் எடப்பாடியா சாதாரணப்பட்டவனையும் இப்படி உட்கார பேசுவார் உன் வீட்டுல வந்து உட்கார்ந்து பேச முடியுமா உன் வீட்டுல வந்து உட்காந்து பேச முடியுமா பேச முடியாதே யாரும் பேச முடியும் வாசல்ல வாட்ச் பண்ணிப்பான் இது வந்து அதிமுக எப்போதுமே திறந்த வாசல் எப்போதும் பார்க்கலாம் எங்க கூட உட்காந்து என்னப்பா அந்த சாப்பிட்டியா அப்படின்னு எவ்வளவு ஒரு சாமானிய தலைவன் சிந்தனையாளர் பதினோரு சட்டக்கல்லூரிகள் பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் எட்டு சட்டக்கல்லூரிகள் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு நாட்டுல சொல்லுங்க நீங்க பத்திரிகையில சொல்லுங்க எதை கொண்டு வந்திருக்கீங்க புதிய திட்டம் என்ன ஒண்ணு கிடையாது சொல்லுமா போதுமா இன்னும் சாமானியனின் சரித்திரம் அது சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் ஓனான் மாறியும் ஓனான் மாறி நிறத்துக்கு நிறம் ஒன்பது நிறங்களை மாற்றும் ஒரு செடியில் நுழைந்தால் பச்சையாக மாறும் இன்னொரு செடியில் நுழைந்தால் மஞ்சளாக மாறும் அதே மாதிரி எப்பொழுதுமே தொண்டன் வேலி தாண்டி போகிற வெள்ளாடு அல்ல நாங்கள் வேலி தாண்டி போக போற வெள்ளாட்டை பற்றி எங்கள் பொதுச் செயலாளர் கண்டுகொள்வதில்லை அதுதான் உண்மை அதனால் நான் ஏற்கனவே சொன்னேன் தலையின் இழிந்த மயிரணையர் மாந்தர்தம் நிலையில் இழிந்த கடை வள்ளுவனுடைய கூற்று எங்கிருந்தாலும் ஒரு இடத்தில் இருப்போம் இறக்குமுறை இருப்போம் இருப்போம் அது அண்ணா திமுக அதைத்தான் நீங்கள் தாய் நான் மறைந்தாலும் இந்த இயக்கம் நூறாண்டுகள் வாழும் என்று சொன்னார்கள் அதை வாழும் வண்ணம் இன்று நான் நாளை என் மகனும் இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கொடியை பிடிப்பார் நாளை மருந்த மகனும் என்னுடைய பேரனும் இந்த கொடியை பிடிப்பா அந்த இந்த இயக்கத்தை சாதியாலோ மதத்தாலோ எவராலையும் முடியாது இந்த ம இயக்கம் என்பது ஒரு ஆழ மரம் இங்கு வருகின்றவர்களெல்லாம் சாமானியனும் சட்டமன்ற உறுப்பினராகி பாராளுமன்ற உறுப்பினராகி மந்திரியாகத்தான் வரலார் ஆகவே அடையாளம் என்பது அடையாளத்தோடு வந்தவர் தான் மனோஜ் பாண்டியன் நாங்களெல்லாம் உழைத்து வால் போஸ்ட் ஒட்டி இன்று வரை எங்களுடைய பயணி பணியை செய்து கொண்டே இருக்கின்றோம் நீர் என்றாவது வந்தீரா வால் போஸ்ட் ஒட்டினீரா கிடையாது நேராக ஃப்ளைட்டில் வருவார் ஆஃபீஸ் போவார் என்ன என்னன்னு பார்ப்பாரு சாயங்காலம் ஃப்ளைட்டில் போயிடுவார் இங்கே நல்லது கெட்டது தொண்டதுக்கு யார் இருக்கா நீங்கள் பாட்டெலாம் வருவீங்க என்ன இந்த அடையாளம் பாரம்பரிய குடும்பம்னா என்ன அதனால் இந்த இயக்கத்தை பிளவு கொடுத்துமான இழிவுத்தனமான வார்த்தைகளை பேசக்கூடாது பேசினால் தக்க பதிலடி எந்த தொகுதியில்னாலும் அந்த மக்கள் கொடுப்பார்கள் என்பதை சொல்லி வணங்கி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்